நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, குலதெய்வத்தை வீட்டிற்குள் ஈர்க்கக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னென்னு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம் வீட்டில் நேர்மறையான ஆற்றல் மற்றும் தெய்வீக சக்தியை நிலைக்க செய்ய வேண்டுமென்றால் அதற்காக சில பொருட்களை வீட்டில் அன்றாட பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். அது என்னென்ன பொருட்கள்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய முதல் பொருள் என்னன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை உணவு சீக்கிரம் கெட்டுப்போகாமல் இருக்க உபயோகப்படுத்துவார்கள். இது நல்ல வாசனை தரக்கூடிய பொருளாகும். தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்கள் பச்சை கற்பூரத்தை விளக்கில் பொடியாக்கி போட்டு வழிபட்டால் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் வீடு முழுவதும் பரவி இருக்கும் போது அதற்கு இறை சக்தி ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ரெண்டாவது என்ன பொருள்னா ஏலக்காய். ஏலக்காயை உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு மாலையாக போட்டு வழிபாடு செய்வதால் அந்த தெய்வத்தை வசியப்படுத்தும் ஆற்றல் ஏலக்காய்க்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. தொழில் செய்யும் இடம், வீடு ஆகிய இடங்களில் தெய்வத்திற்கு ஏலக்காய் மாலை போட்டு வழிபடுவதால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். செல்வ செழிப்பை அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. மூணாவதா என்ன பொருள்னா கிராம்பு. ஒற்றை எண்ணிக்கையில் கிராம்பை விளக்கில் போட்டு விளக்கேற்றினால் அற்புதமான பலன்கள் ஏற்படும். கிராம்பு என்பது உணவுக்கும் மருத்துவத்திற்கும் பயன்படுகிறது. கிராம்பு எண்ணெய் பல்வலியை குணமாக்க பயன்படுத்தப்படுகிறது. சமையலில் கிராம்பு நல்ல சுவையையும் நறுமணத்தையும் தருகிறது. கிராம்பை வைத்து வழிபடுவதால் நல்ல முன்னேற்றமும் வல்லமையும் அதீத சக்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாலாவது என்ன பொருள்னா ஜவ்வாது. நல்ல நறுமணம் தரக்கூடிய இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஜவ்வாதை வீட்டில் பயன்படுத்தி நல்ல தெய்வ சக்தி, இரையாற்றல், நல்ல எண்ணம் ஆகியவற்றை உருவாக்கும். ஜவ்வாதில் இருந்து வரும் வாசனை மனதிற்கு புத்துணர்ச்சியும் நல்ல எண்ணத்தையும் தரும். இதன் வாசனை இறை சக்தியை வீட்டில் நிலைத்திருக்க செய்யும். பெரும்பாலும் அனைத்து கோயில்களிலும் ஜவ்வாதை பயன்படுத்துவார்கள். இதை தொடர்ந்து வீட்டில் பயன்படுத்துவதால் வீடே கோயிலாக மாறும். ஐந்தாவதா என்ன பொருள்னா துளசி. வீட்டில் துளசி இருந்தால் அந்த வீட்டில் லட்சுமி தேவியும் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்வதாக அர்த்தம். தினமும் துளசியை பயன்படுத்தி பூஜை செய்வது மிகவும் நல்லதாகும். தினமும் துளசி மாடத்திற்கு பூஜை செய்வது நல்ல பலனை தரும். இந்த ஐந்து பொருட்களை தினமும் வீட்டில் பயன்படுத்துவது இறைசக்தியை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.